Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Maruti 800 செல்ஃப் மோட்ரு. இந்த செல்ஃப் மோட்டரோட டீட்டெயில்ஸ், கம்ப்ளைண்ட் என்னென்ன கம்ப்ளைண்ட் வரும், என்னென்ன காம்பனன்ட்ஸ் போயிருக்கும், எப்படி ரெக்டிஃபை பண்ணுறது, எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிற ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இப்போ நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுதான் Maruti 800 செல்ஃப் மோட்ரு. இதில் வந்து என்னென்ன காம்பனன்ட்ஸ் பேசிக்காக நம்மளுக்கு தெரியும் அப்படின்னா, இது வந்து மோட்டார், இது வந்து சொலினாய்டு, இது ரெண்டும் சேர்ந்து தான் செல்ஃப் மோட்ரு. இப்போ இந்த சொலினாய்டு எதுக்காண்டி இது கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சொலினாய்டோட வேலை என்னென்னா, இந்த பென்டாக்ஸில் இந்த செல்ஃப் மோட்டரோட இதை ஃப்ரண்டில் தள்ளிட்டு ரிட்டன் இழுக்கிறது, இதுதான் இதோட வேலை. நான் செல்ஃப் அடிக்கும்போது மட்டும் தான் செல்ஃப் மோட்டர் ஒர்க் ஆகணும், ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் ரிட்டன் ஆகணும். அதுக்காண்டி தான் இந்த சொலினாய்டு கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்குள்ளே என்னென்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து கார்பன் ப்ரஷ். அதாவது இது ஒரு பியூர்லி டிசி மோட்டார். டிசி மோட்டருக்கு வந்து நம்ம பாசிட்டிவ் நெகட்டிவ் சப்ளை வந்து கார்பன் ப்ரஷ் மூலமாக தான் போகும். அதுக்காண்டி இந்த ப்ரஷ் யூனிட் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரஷ்ஷு போயிருந்துச்சுனாலும் உங்களுக்கு இந்த டிசி மோட்ரு இந்த செல்ஃப் மோட்ரு ஒர்க் ஆகாது. சப்போஸ் உங்களுக்கு ப்ரெஷ்ஷு போயிருந்துச்சுன்னா எப்படி தெரியும் அப்படின்னா, டக்கு டக்குன்னு சவுண்டு கேட்கும். சில டைம் தட்டி விட்டோன்னா அடிக்கும். அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்னா அந்த ப்ரெஷ்ஷு தேஞ்சிருக்குன்னு அர்த்தம். ப்ரெஷ்ஷை மட்டுமே தனியாக ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். அது எப்படி ரீப்ளேஸ் பண்ணுறதுன்னு சொல்லியும் நம்ம சேனலில் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதை வந்து முக்கியமாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து டச் ஆகக்கூடாது, ஷார்ட் சர்க்யூட் ஆகிடக்கூடாது. இப்போ நீங்கள் பார்க்குறது யூனிட்டோட பேர் பார்த்திங்கன்னா ஸ்டேட்டார் காயில், இல்லைனா ஸ்டேட்டார் யூனிட் அப்படிங்களாம். ஸ்டேட்டார்னால் இது வந்து சுற்றாது, அப்படியே இருக்கும். அதுக்காண்டி தான் இதோட பேர் ஸ்டேட்டார். இது உள்ள வந்து காயில் இருக்கும். கண்டினியூட்டி செக் பண்ணி இந்த ஸ்டேட்டார் காயில் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரோட்டார் யூனிட். இந்த ரோட்டார் யூனிட் வந்து எடுத்துடலாம், இது வெளியே எடுத்துக்கலாம். இந்த ரோட்டார் யூனிட் வந்து சுற்றக்கூடியது, அதனால் இது ரோட்டார் யூனிட். இதுலேயும் நம்ம காயில் வந்து வைண்டிங் வச்சு செக் பண்ணிக்கலாம். இல்லைனா டேரெக்டாக நம்ம நார்மலாக பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். இதில் எதுவும் காயில் போயிருந்துச்சு அப்படின்னா கருப்பு கலரில் அடிச்சிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் செல்ஃப் மோட்ரு கம்ப்ளைண்ட் ஆகிட்டு அப்படின்னா இந்த ரோட்டார் காயிலில் இருந்தால் கார்பன் ப்ரெஷ் படக்கூடிய இடம், இந்த ப்ரெஷ் படுற இடத்துல நல்லா உப்புத்தாள் சாண்டு பேப்பரை வச்சு நல்லா தேய்ச்சிடணும். இந்த மாதிரி எம்ரி பேப்பரை வச்சு இப்படி தேய்ச்சிட்டு நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கணும். நல்லா இருந்துச்சு அப்படின்னா இது ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது கான்டாக்ட் அடிக்கலைனாலும் உங்களுக்கு இது சுற்றாது. இதுதான் நம்மளுக்கு நார்மலாக இந்த பென்டாக்ஸ் நம்ம சொலினாய்டு கனெக்ட் பண்ணியிருக்கோம் இந்த இடத்துல. இதுதான் உள்ளே போய் தள்ளும் ரிட்டன் ஆகும், தள்ளும் ரிட்டன் ஆகக்கூடிய ஃபங்க்ஷன் பண்ணக்கூடிய லிவர் சிஸ்டம்.
இது வந்து சொலினாய்டு மேக்னடைஸ் ஆகக்கூடிய ப்ராசஸ். இதில் வந்து எலக்ட்ரிக்கல் சப்ளை கொடுத்த உடனே அதில் உள்ள மேக்னெட் வந்து உள்ளே இழுக்கும். இந்த கன் மாதிரி அமைக்கிற அமைப்பை வந்து உள்ளே இழுக்கும். இந்த அமைப்பு வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, இது வந்து இதில் மாட்டியிருக்கும், இந்த இடத்துல மாட்டியிருக்கும். ஓப்பன் பண்ணியே காமிக்க இப்படி இருக்கும். இப்போ இதை வந்து உள்ளே நீக்கி இப்படி இழுக்கும்போது பார்த்திங்கன்னா, சாரி, இது நல்லா டைட்டாக இருக்கும். இப்போ உள்ளே நீக்கி இழுக்கும்போது பார்த்திங்கன்னா இது உள்ளே வந்துடும். திருப்பி இங்கேருந்து இப்படி தள்ளும்போது அங்கே போயிடும். அந்த மாதிரி ஃபங்க்ஷனில் தான் இது ஒர்க் ஆகும். நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு சப்ளை கொடுத்து காமிக்கும்போது தெளிவாக தெரியும். இதை கலத்தி செக் பண்ணுறது வந்து ரொம்ப சிம்பிள் தான். ரொம்ப ஈஸியாக செக் பண்ணிடலாம். ரெண்டே ரெண்டு 12 mm நட்டு தான் போட்டிருப்பாங்க. 12 mm நட்டு, அதுக்கப்புறம் சொலினாய்டில் வரக்கூடிய 12 mm நட்டு, ரெண்டு கிளிப்பு லூஸ் பண்ணோன்னா செல்ஃப் மோட்டர் தனியாக எடுத்துடலாம். இப்போ இதை டைரக்ட் செக்கிங் பண்ணி பார்க்கலாமா? செல்ஃப் மோட்ரு மட்டும் டைரெக்டாக செக் பண்ணுறது எப்படின்னு சொல்லி பாருங்கள். பாசிட்டிவ் நெகட்டிவ் சப்ளை கொடுத்தாலே போகும், முன்னாடி போகாது, இங்கேயே சுற்றிட்டு இருக்கும். ஏன்னா நம்ம சொலினாய்டை வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். சொலினாய்டையும் எப்படி செக் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். ஓப்பன் பண்ணி வச்சு இப்போது பாடியில் நெகட்டிவ் சப்ளை கொடுத்துட்டேன். பாசிட்டிவ் சப்ளை இந்த இடத்துல கொடுக்க போகிறேன். பாருங்கள் எப்படி ஓடுதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் செல்ஃப் மோட்ரு ஒர்க் ஆகும். உங்களுக்கு பென்டாக்ஸ் அந்த சொலினாய்டு கொடுக்கல, சொலினாய்டு கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்பீடாக முன்னாடி தள்ளும். இது பியூர் டிசி மோட்டார் தான். நம்ம நார்மலாக இந்த ரிமோட் கார்லலாம் இருக்கிற மாதிரி தான் டிசி மோட்டார். ஆனால் மேக்னெட் இருக்காது. மேக்னெட்டுக்கு பதிலாக அந்த மேக்னடைஸ் ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்காண்டி ஸ்டேட்டார் காயில் சப்ளை கொடுக்கும்போது அந்த மேக்னடைஸ் ஆகும். அதுக்கப்புறம் சப்ளை எடுத்தோடனே டிமேக்னடைஸ் ஆயிரும். அவ்வளோதான். இப்போது மேக்ஸிமம் கம்ப்ளைண்ட் செல்ஃப் மோட்டரில் என்னென்ன வரும்னு பார்த்திங்கன்னா, நம்ம கீ ஆன் பண்ணால் சில நேரம் டிக்கு டிக்கு டிக்குன்னு மட்டும் தான் சவுண்டு கேட்கும், மோட்ரு ஓடாது. அப்போ அந்த டிக்கு டிக்கு சவுண்டுங்கிறது ரெண்டு இடத்துலேருந்து வரும். ஒன்று வந்து லேட்டஸ்ட் வண்டியாக இருந்துச்சுன்னா உள்ளே ரிலே போட்டிருப்பாங்க, ஸ்டார்டர் ரிலே அப்படின்னு. அந்த ரிலே கம்ப்ளைண்ட் ஆகிட்டு அப்படின்னா அதுலேருந்து சப்ளை அவுட் ஆகணும்னா டிக்கு டிக்குன்னு தான் சவுண்டு கேட்கும். இன்னொன்று எதுலேருந்து வரும்னு பார்த்திங்கன்னா இந்த இடத்துலேருந்து தான் வரும். இதோட பேர் தான் சொலினாய்டு. இந்த சொலினாய்டு வந்து என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, சப்ளை கொடுக்கவும் இப்படி ஒரு இழுப்பு இழுக்கும். சப்ளை விட்டோன்னே ரிட்டன் ஆயிரும். சில இதில் பார்த்திங்கன்னா சப்ளை விட்டாலும் நம்ம செல்ஃப் மோட்டரும் இன்ஜின் கூட சேர்ந்து சுற்றிட்டு இருக்கோம். அதுக்கான கம்ப்ளைண்ட் என்னன்னு சொல்லி பார்த்திங்கன்னா இந்த ஸ்ப்ரிங்கு கட் ஆகிருக்கும். இந்த ஸ்ப்ரிங்கு கட் ஆகிட்டுனாலும் உங்களுக்கு செல்ஃப் மோட்ரு வந்து இன்ஜின் கூட சேர்ந்து சுற்றிட்டே இருக்கும். சப்ளை வந்து கரெக்டாக ரிட்டர்ன் பண்ணுறது இந்த ஸ்ப்ரிங்கு மூலமாக, உள்ளே இழுக்கிறது வந்து மேக்னடைஸ் ப்ராசஸ் பண்ணி இதில் வந்து காயில் வைன் பண்ணியிருப்பாங்க. அதனால் மேக்னடைஸ் ப்ராசஸ் நடந்து இது வந்து உள்ளே இழுக்கும். இதையும் உங்களுக்கு லைவாக நான் செக் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நம்ம வண்டியிலே வச்சும் செல்ஃப் மோட்ரு தனியாக சொலினாய்டு தனியாகவும் செக் பண்ண முடியும். அதுவும் ஈஸி தான். அது நான் உங்களுக்கு சொல்கிறத வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா சொலினாய்டுக்கு நம்ம செக் பண்ண போகிறோம். சொலினாய்டுக்கு வந்து பாசிட்டிவ் 12 வோல்ட் டைரெக்டாக கொடுத்துருக்கேன். நெகட்டிவ் சப்ளை பாடியில் கொடுக்கும்போது பாருங்கள் இழுக்கும்.
உங்களுக்கே தெரியும், நான் அமுக்கலை. உள்ளே இழுக்கும்போது என்ன ஆகும்னா இந்த லிவர் வந்து என்கேஜ் ஆகி லிவர் வந்து உள்ளே தள்ளும், சாரி முன்னாடி தள்ளும். அதுக்கப்புறம் நம்ம சொலினாய்டில் எப்போ கீயாக எடுக்கமோ ஆட்டோமேட்டிக்காக அது ரிட்டர்ன் ஆயிரும். இதுதான் இதோட ப்ராசஸ். இதை வந்து லாக் பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். இதுக்கு இந்த மாதிரி ஒரு பேக்கிங் வரும். இந்த பேக்கிங்கை உள்ளே போட்டுட்டு கன்னை உள்ளே லோட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு இந்த கன்னை தான் லோட் பண்ணோம் உள்ளே. இந்த கன்னை வந்து இதில் ஜஸ்ட்டு இப்படி உள்ளே வச்சுட்டா போதும். உள்ளே வச்சுட்டு ஸ்ப்ரிங்கை மாட்டணும். ஸ்ப்ரிங்கை மாட்டிட்டு இது போட்டாலும் ஒன்று தான், போடலைனாலும் ஒன்று தான், தேவையில்லை. டைரெக்டாக உள்ளே நல்லா அமுக்கி டைட் பண்ணிட வேண்டியதான். டைட் பண்ணிவிட்டு உங்களுக்கு டைரெக்ட் செக்கிங் நம்ம பண்ணலாம். 12 வோல்ட்டு கொடுத்தாச்சு. பாடியில் கிரவுண்ட் பண்ணலாம். பெண்டாக்ஸில் எப்படி முன்னாடி போயிட்டு வருதுன்னு பாருங்கள். இப்போ தான் சொலினாய்டு நல்லா இருக்கான்னு சொல்லி செக் பண்ணோம். இப்போ செல்ஃப் மோட்டருக்கு கொடுக்க போகிறோம். செல்ஃப் மோட்டருக்கு பாசிட்டிவ் கொடுத்துட்டேன், நெகட்டிவ் கொடுக்குறேன். இது வந்து டைரெக்டாக நம்ம எலிமினேட்டர் போட்டு செக் பண்ணுறதுனால ஸ்லோவாக ஓடுது. பேட்டரியில் போட்டோம்னா ஸ்பீடாக ஓடும். பார்த்திங்கன்னா சுற்றும். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், செல்ஃப் மோட்டரை பேசிக்கான கம்ப்ளைண்ட்ஸ் வந்தால் எப்படி ரெக்டிஃபை பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கலத்தி உப்பு தாள் போட்டு க்ளீன் பண்ணி கார்பன் ப்ரெஸ் இருந்துச்சுன்னா மாற்றி, சின்ன சின்ன ஒயரிங் எப்படி செக் பண்ணுறது, solenoid போயிருக்கா இல்லை மோட்ரு போயிருக்கா அப்படிங்கிற இதை செக் பண்ணிட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடென்டிஃபை ஆயிரும். அதுக்கப்புறம் self motor repair பண்ணக்கூடிய கடையில் கொடுத்தீங்கன்னா கூட இந்த இது போயிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுக்கும்போது அவருக்கும் சரி வேலை தெரியும் போல் அப்படின்னு சொல்லிட்டு பேமெண்ட் அதிகமாக வாங்க மாட்டாப்புல, கம்மியாகவே வாங்கி நம்ம வண்டியில் ஈஸியாக நம்மளே ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.